ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜூலை மாதம் 3ஆம் தேதி மாலை 5:26 நடைமுறை வருது. ஆக சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், தொழில் தடங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கிது, காசு பணம் படிப்படியாக புறங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் பகை உணர்ச்சி மாறக்கூடிய அமைப்பு இந்த ஜூலை மாதத்தில் உண்டு. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முக்கியம். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும், மனம் ஒன்றி போகும். இடம் விட்டு இடம் பெயர்ந்து சிறிது காலம் மகன் வீட்டில் இருந்தால் மகள் வீட்டிலேயோ அல்லது மகள் வீட்டில் இருந்தால் மகன் வீட்டிலேயோ உங்களுடைய பயணத்தை தொடர்பு, ஆன்மீக சம்பந்தப்பட்டமாக ஒரு பயணம் மேற்கொள்வது, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உண்டு.
நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். ஜூலை மாத பலன்கள். மிக அற்புதமான மாதம் ஜூலை மாதம். பொதுவாகவே சமீப காலமாக 3 கிரக நிலைகள் சேர்க்கை மிதுனத்தில் இருந்தக்கூடிய தன்மை 17ஆம் தேதிக்கு மேல் கடகத்துக்கு மாறக்கூடிய தன்மை. ஸோ ஒரு வீட்டில் 3 கிரக சேர்க்கை உகந்ததா ஆகுமா அப்படின்னு பல்வேறு கருத்துக்கள் நிகழும் பட்சத்தில் 2024 வருட பலமும் இந்த வருடத்தில் சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் வேறு பெயர்ச்சி காலகட்டங்கள் இல்லை அப்படிங்கனாலும் கூட சில கிரகங்களினுடைய வக்கர பெயர்ச்சியும் அந்த வக்கர பெயர்ச்சியும் ஒரு குறிப்பிட்ட காலத்துக்குள் இந்த வருடத்தின் முடிவுக்குள் அதுவும் மீண்டும் தன்னுடைய பெயர்ச்சி காலத்துக்கு வரக்கூடிய அமைப்பும் இந்த பிரசன்ன அடிப்படையில் எடுக்கக்கூடிய பட்சத்தில் ஜூலை மாதம் ஒரு குறிப்பிட்ட ராசிகளுக்கு மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய அற்புதமான மாதம். அதனால தான் ஆரம்பத்தில் சொன்னேன், ஜூலை மாதம் மிகவும் சீரும் அற்புதமும் நிறைந்த மாதம் அப்படின்னு சொல்லி. இந்த ஜூலை மாத பலன்களை பார்ப்பதற்கு முன் இந்த மாதத்தில் பல்வேறு விசேஷங்கள் பல்வேறு சூழ்நிலைகள் காரணமாக இருந்தாலும் தட்சிணாயன காலம் ஆரம்பித்திருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் வான்மழை பொழிக, வற்றாத செல்வம் பெருகுக, நோயற்ற வாழ்வு வாழ்க, எக்குறை இருந்தாலும் அக்குறையை நிவர்த்தி பண்ணி மனிதனுடைய வாழ்க்கையில் இரபர சுகத்தை அளித்து எல்லா வகையிலையும் மேன்மை பொருந்தக்கூடிய அனைத்து ராசி நட்சத்திரத்துக்கும் எல்லாம் வல்ல எம் அண்ணாமலையை வணங்கி உண்ணாமலை அம்மன் சரணுடைய அண்ணாமலையாருடைய அருளால் எல்லா வகையிலையும் ஏற்றத்தை பெறுவோம். ஏற்றத்தை பெற நம்ம அத்தனை பேரும் இந்த நிகழ்வு வழியாக அண்ணாமலையை பிரார்த்தனை பண்ணுவோம் என்று சொல்லி இனி வரும் 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை காண்போம்.
ஜூலை மாத பலன்களில் நாம் அடுத்து பார்க்க இருப்பது சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு ஜூலை மாத பலன்கள் அற்புதத்தை தருமா, ஆனந்தத்தை தருமா, அவஸ்தை இல்லாமல் வைக்கும். இதுதான் பெரிய விஷயம் கடந்தது.
அவஸ்தை இல்லை அப்படின்னாலே ஆனந்தம் வந்துடும் அப்படிங்கிறது தான் இந்த ஜூலை மாதம் சிம்மத்துக்கு நம்ம சொல்லக்கூடிய ஒரு விஷயம். இவ்வளவு சிறப்பு பெற்ற இந்த ஜூலை மாதமாகப்பட்டது என்ன விதமான பலன்களை கொடுக்கும் அப்படின்னு நம்ம யோசித்தோம்னா, தொழில் அபிவிருத்தியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. இது ஒன்று. இரண்டாவது, கருத்து வேறுபாடுகள், பெற்ற பிள்ளைகளோட கருத்து வேறுபாடுகள், குடும்பஸ்தானத்தில் கருத்து வேறுபாடுகள், இதில் அவஸ்தைப்பட்டுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இணக்கமான ஒரு வாழ்வாதாரத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு என்பதும் இப்போது இந்த ஜூலை மாத பலன்கள் சிம்மத்துக்கு உண்டு. இந்த சிம்ம ராசியில் இன்னொரு ஒரு பெரிய அதிசயமான விஷயம் என்ன அப்படின்னா, உடல்நிலை 60 வயது 70 வயதில் இருக்கிறவங்களுக்கு உடல்நிலைகளில் டிஃபிகல்ட் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். குறிப்பாக சைனஸ் சம்மந்தப்பட்ட தொந்தரவு, சளிப்பட்ட சம்மந்தப்பட்ட தொந்தரவு இதெல்லாம் ஏற்படுத்தக்கூடிய காலகட்டமாக இருந்துச்சு. ஸோ இது எல்லாம் நிவர்த்தியாகி ஒரு அற்புதமான ஒரு ஆனந்தமான ஒரு வாழ்க்கையை இந்த ஜூலை மாதம் ஏற்படுத்துது. என்ன அற்புதமான ஆனந்தமான அப்படின்னா, பகை உணர்ச்சியாக இருப்பது உகந்தது அல்ல. பொதுவாக சிம்மராசிக்காரர்களுக்கு எவ்வளோ கோபம் இருக்குதோ அந்த அளவுக்கு குணமும் உண்டு. அடுத்ததாக சிம்மராசிக்காரர்களுக்கு தொழில் ஸ்தானாதிபதி வலுவாக இல்லாதனால தொழிலை விட்டவங்க, தொழிலுக்காக அலைச்சல் ஏற்படுறவங்க, தொழிலுக்காக இம்ப்ரூவ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறவங்க, தொழிலுக்காக இடர்பெயர்ச்சி நடக்காதவ, இப்படி நிறைய அவஸ்தைப்பட்டவங்களுக்கு எல்லாம் ஒரு விமோச்சனத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த ஜூலை மாதம் 3ஆம் தேதி மாலை 5:26 நடைமுறை வருது. ஆக சிம்மராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு தொழிலில் முன்னேற்றம், தொழில் தடங்கள்ல இருந்து விடுதலை கிடைக்கிது, காசு பணம் படிப்படியாக புறங்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதே போல் பகை உணர்ச்சி மாறக்கூடிய அமைப்பு இந்த ஜூலை மாதத்தில் உண்டு. பெண்களுக்கு உடல் ஆரோக்கியத்தில் முக்கியம். கணவன் மனைவிக்குள் ஏற்பட்டக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கும், மனம் ஒன்றி போகும். இடம் விட்டு இடம் பெயர்ந்து சிறிது காலம் மகன் வீட்டில் இருந்தால் மகள் வீட்டிலேயோ அல்லது மகள் வீட்டில் இருந்தால் மகன் வீட்டிலேயோ உங்களுடைய பயணத்தை தொடர்பு, ஆன்மீக சம்பந்தப்பட்டமாக ஒரு பயணம் மேற்கொள்வது, பேரும் புகழும் கிடைக்கக்கூடிய அமைப்பு இதெல்லாம் இந்த சிம்மராசியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு உண்டு. மாணவ மணிகளுக்கு 16ஆம் தேதிக்கு மேலே படிப்பில் மிகுந்த ஆர்வமும் அதிக மதிப்பெண்ணும் உழைப்புக்கு தகுந்த ஊதியம் கிடைக்கக்கூடிய அற்புதமான அமைப்பும் உங்களுக்கு உண்டு. ஸோ மாணவ மணிகள் நல்லா இருக்குது. அது ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு இந்த சிம்மராசியில் இருக்கிறவங்களுக்கு 13ஆம் தேதியிலிருந்தே யோக பலம் பெற்றனால இத்தனை நாள் எது செஞ்சாலும் சிறப்பு பெறலைன்னு சொல்கிறவங்களுக்கெல்லாம் இப்போ சீரும் சிறப்புமாக அமோகமாக இந்த ஆன்லைன் பிஸ்னஸ்ஸு, பிட்காயின்ஸு இதெல்லாம் நடைமுறைக்கு வரக்கூடிய காலகட்டம் இருப்பதால் 13ஆம் தேதிக்கு மேலே எடுக்கக்கூடிய முயற்சி அற்புதமான வெற்றியை கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு சற்று சுமாராக முற்பகுதி இருந்தாலும் 15 தேதிக்கு மேலே அது மேலும் சிறப்பு பெற்று நன்மை பயக்கக்கூடிய அமைப்பாக இருப்பதனால விவசாயத்துக்குன்னு சொல்லி புதுசாக நீங்கள் எதுவும் வாங்க வேண்டிய காலகட்டம் கிடையாது என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டமாகவும் இது இருக்குது. அப்போ விவசாயம் செழிப்பம் பெறும், விவசாயத்துக்கு போட்ட காசு வீண் போகாது.
அரசாங்க சம்பந்த அளவில் இருக்கிறவங்களுக்கும் வெற்றி வாகை சூடக்கூடிய அமைப்பாக உண்டு. கலைத்துறையில் இருப்பவர்களுக்கும் சிறப்பு மிகுந்த மாதமாக இந்த மாதிரி இருக்குது. மொத்தத்தில் சில கிரகங்களினுடைய தாக்கங்கள் சாதகமற்ற நிலையில் இருந்தாலும் கூட மாத பலனையும் வருட பலனையும் கணக்கில் எடுத்து பார்க்கும் பொழுது சிம்மராசிக்காரர்களுக்கு இந்த ஜூலை மாத பலன் அதி அதி ஆதிபத்திய யோகத்துக்கு நிகராக வளர்ச்சியும் மன சந்தோஷத்தையும் உடல் ஆரோக்கியத்தையும் கொடுக்கக்கூடிய மாதமாக அமையக்கூடிய மாதமாக இருப்பதனால் நீங்கள் போதுமான ஓய்வு, மருத்துவ ஆலோசனை, தெய்வீக வழிபாடு, யோகா மற்றும் தியானங்களில் ஈடுபட்டு தொழிலுக்கு உண்டான முயற்சியை மட்டும் தொடர்ந்து செய்தால் தொழில் இருந்தால் தான் பணம் வரும், பணம் வந்தால் எல்லாமே சரியாயிரும் அப்படின்னு சிம்மராசிக்காரர்களுடைய தத்துவம் ஜெயிக்க வேண்டும் என்றால் தொழில் ஸ்தானத்தை மட்டும் கூடுதல் கவனம் செலுத்துவதே சிறப்பான பலனை கொடுக்கும் என்று மீண்டும் வலியுறுத்தி, இந்த சிம்மராசியில் இருக்கிறவங்க பிரதானமாக வண்டி வாகனங்கள் செல்லும் பொழுது மிக வேகம் கூடாது என்பதை கருத்தில் கொள்ளுங்க. சிம்மராசியில் இருக்கிறவங்க யாருக்கும் ஜாமீன் போட்டுறாதீங்க. சனி சாதகமற்ற நிலையில் இருக்கிறார். ஒரு கால் நீங்கள் ஜாமீன் போட்டால் பின்னாடி அது முழு பொறுப்பையும் நீங்கள் ஏற்க வேண்டிய அவசியம் வரும். சிம்மராசியில் இருக்கிறவங்க நட்பு விஷயத்தில் பகையை வளர்த்து கொள்ளாதீர்கள். தன்னுடைய பிள்ளைகள், மூத்த பிள்ளைகள், மகன் விஷயத்தில் அவனுக்கு ஆறுதலாக இருங்க. அவனிடம் கடும் சொல்லாதீங்க. அவனுடைய வழிகாட்டுதல் ஆசீர்வாதத்தினால், உங்கள் ஆசீர்வாதத்தினால்தான் அவன் முன்னேறுகிறான் என்பதை உணர்ந்து செயல்படுங்க. ஸோ இந்த ஜூலை மாதம் சிம்மராசிக்காரர்கள் பிரதானமாக வணங்க வேண்டிய தெய்வம் அல்லது வணங்க வேண்டிய கோயில் அப்படின்னு எடுத்தால் உக்ரம் வீரம் வைஷ்ணவம் அப்படின்னு சொல்லக்கூடிய நரசிம்மர் வழிபாடு. உங்கள் ஊரில் எங்கே நரசிம்மர் இருக்கிறாரோ அவரை புதன்கிழமை வேலையில் வாழைப்பழம் வெத்தலை பாக்கு வச்சு அர்ச்சனை பண்ணி வணங்கிட்டு வந்தீங்கன்னா இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு மனதில் மகிழ்ச்சியும் தொழிலில் ஒரு பாக்கியத்தையும் காசு பணம் சேரக்கூடிய அமைப்பையும் பகை உணர்ச்சியை நிவர்த்தி பண்ணக்கூடிய அமைப்பையும் அற்புதமான பலனை வழங்க இருக்கிறான்னு சொல்லி இந்த ஜூலை மாதம் சிம்மராசிக்கு ஏற்ற மிகுந்த மாதமாக இருப்பதற்கு நரசிம்மர் உறுதுணையாக இருப்பார் என்று சொல்லி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.